Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். நேரடியாக காணுகின்ற பெரியவர்கள் மாத்திரமல்ல, இளையோர்கள் நாம் எம் தமிழ் செய்திகளை பார்க்கின்றோம், கேட்கின்றோம் என்று மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்கள். இளைஞர்கள் அவ்வாறு தெரிவித்தமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. தமிழ் பேச வேண்டும், தமிழ் கேட்க வேண்டும், தமிழ் எழுத வேண்டும். அப்பொழுதுதான் இனம் வாழும். எனவே உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. எங்கள் பணி தொடரும். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
பிரான்சின் தென்கிழக்கு பகுதியில் மே 20 அன்று ஏற்பட்ட கடும் புயலால் மூவர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வா மாவட்டத்தில் வீசிய இந்த புயல் போர்க்கள காட்சிகள் போன்ற அழிவுகளை ஏற்படுத்தியதாக அதிகாரிகள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். தென்கிழக்கு பிரான்சில் உள்ள லா லெவன்டோ கடற்கரை நகரில் வசித்த 80 வயதான ஒரு தம்பதி அவர்களின் வாகனம் வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டதில் உயிரிழந்திருக்கின்றார்கள். மேலும் விடோமா நகரில் மற்றொரு நபரும் உயிரிழந்துள்ளார். பெண்ணின் உடல் மோசமான நிலையில் வாகனத்தில் சிக்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒரு மிகவும் வன்முறையான, கொடூரமான, புரிந்து கொள்ள முடியாத நிகழ்வு என்று லு லெவெண்டோ நகரத்தின் முதல்வர் தெரிவித்துள்ளார். மின்சாரம் இல்லை, குடிநீர் இல்லை, கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விடோபா நகரில் ஓர் உள்ளூர் அதிகாரி ஒரு வாகனத்தை ஓட்டிச் சென்ற பெண்ணை காப்பாற்றியிருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணுடன் சென்ற பயணி உயிரிழந்திருக்கின்றார். வெள்ளத்தால் மூழ்கிய வீதியில் வாகனம் செலுத்தப்பட்டதால் அது ஒரு குளத்தில் வீழ்ந்திருக்கின்றது. தென்மேற்கு பிரான்சில் ஏற்பட்ட பெருமழை, ஆலங்கட்டி மழை காரணமாக வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின.
ரயில் பாதைகள் சேதமடைந்தன. மேலும் நூற்றுக்கணக்கான பயணிகள் இரவு நேரத்தில் ஒரு தேஜேவி ரயிலில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். தூலூஸ் நகரத்தில் இருந்து Paris உக்கு சென்ற தேஜேவி ரயில் பெருமழை காரணமாக பாதை சேதமடைந்ததால் வழியில் இரவு முழுவதும் நிறுத்தப்பட்டது. 500க்கும் மேற்பட்ட பயணிகள் பஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டனர். இந்த சம்பவங்கள் காரணமாக தென்மேற்கு பிரான்சில் ரயில் சேவைகள் சில நாட்களுக்கு தடைப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris இல் டாக்ஸி சாரதிகள் வீதி முடக்க ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். தனியார் வாடகை கார்களின் செயல்பாடுகள் அதிகரித்து வரும் நிலையில் டாக்ஸி சாரதிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றார்கள். டாக்ஸி சாரதிகள் மே 21 புதன்கிழமை மூன்றாவது நாளாக வீதி முடக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சாரதிகள் Paris மற்றும் புறநகரங்களில் வீதிகளை முற்றுகையிட்டு தங்கள் வாகனங்களை மெதுவாக செலுத்தி போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தி வந்தனர். இவ்வகை போராட்டத்தினால் வீதி போக்குவரத்துக்கள் பெரிதும் பாதிப்படைந்தன. 10 நிமிடத்தில் மேற்கொள்ள வேண்டிய பயணம் 35 நிமிடங்களுக்கு மேல் நீடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ருவாசி விமான நிலையத்தை நோக்கிச் செல்லும் ஆ த்ருவா வீதி, ரனீஸ் நோக்கிச் செல்லும் ஆ சோன்சீஸ் வீதி, Paris ஐ நோக்கி வருகின்ற ஆ கத்ரவான் சீஸ், ஆ சீஸ் ஆ, ஆ த்ரைஸ், ஆ செஸ் பே வீதிகளில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. டாக்ஸி சாரதிகள் மூன்றாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். எமானுவேல் மேக்ரோ ஒரு தேசிய பாதுகாப்பு ஆலோசனையை எலிசே அரண்மனையில் நடத்தியிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பிரதமர் பிரான்சுவா பைரு, கல்வி அமைச்சர் எலிசபெத் போர்ன், நீதித்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன், உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ, பொது கணக்குகள் அமைச்சர் அமெலி த மொன்சலே, இராணுவ அமைச்சர் செபஸ்திய லூகர்னு ஆகியோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ முஸ்லிம் சகோதரர்கள் குறித்த அறிக்கையை இந்த வார இறுதிக்குள் வெளியிடுவதற்கு முடிவு செய்திருக்கின்றார். மே 21 அன்று நடைபெற்ற பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு சபை கூட்டத்தின் முடிவில் பிரான்சின் குடியரசுத் தலைவர் இந்த முடிவை அறிவித்திருக்கிறார். முஸ்லிம் சகோதரர்கள் குறித்த விவகாரத்தின் முக்கியத்துவம் மற்றும் நிரூபிக்கப்பட்ட உண்மைகளின் தீவிரம் கருதி அரசாங்கத்திடம் ஜூன் மாத தொடக்கத்தில் நடைபெறும் அடுத்த பாதுகாப்பு சபை கூட்டத்தில் பரிசீலிக்கப்பட வேண்டிய புதிய பரிந்துரைகளை வழங்குமாறும் எமானுவேல் மேக்ரோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ அரசாங்கத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை முன்வைத்திருக்கிறார்.
இதில் உளவுத்துறை தலைமை மற்றும் உள்துறை அமைச்சகத்தின் நிர்வாக வழக்கறிஞர் அமைப்பு ஆகியவை அடங்குகின்றன. நிதி வழிகளை எதிர்த்து நடவடிக்கை எடுப்பது முக்கியம் என்றாலும் அதில் சில குறைபாடுகள் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், அரசு ஊழியர்கள் மற்றும் உள்ளூர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு பயிற்சி அளித்தல் ஆகியவற்றையும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தலைமையில் பிரான்சில் இஸ்லாமிய அரசியல் மற்றும் முஸ்லிம் சகோதரர்கள் இயக்கம் குறித்து ஒரு ரகசிய அறிக்கை தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை இஸ்லாமிய அரசியல் மற்றும் அதன் தாக்கம் குறித்து அரசாங்கத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் உள்ளூர் தேர்தல்களில் அதன் தாக்கத்தை எடுத்துக்காட்டுவதற்குமாக தயாரிக்கப்பட்டுள்ளது.
முஸ்லிம் சகோதரர்கள் இயக்கம் 1928 எகிப்தில் தொடங்கப்பட்டது. இது ஓர் அரசியல் இஸ்லாமிய இயக்கமாகும். இந்த இயக்கம் பல நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதில் சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்தான் ஆகியவை அடங்கும். இஸ்லாமிய அரசியல் நுழைவு எக்ஸ்ட்ரீம் இஸ்லாமிஸ்ட் என்பது இஸ்லாமிய அரசியல் இயக்கங்கள், குறிப்பாக முஸ்லிம் சகோதரர்கள் பிரான்சின் சமூக, கலாசார மற்றும் அரசியல் அமைப்புகளில் நுழைந்து தங்கள் செல்வாக்கை அதிகரிப்பதை குறிக்கிறது. இது சாரியா சட்டத்தை பிரான்சில் நடைமுறைப்படுத்துவதை இறுதி நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த அறிக்கை இஸ்லாமிய அரசியல் மற்றும் அதன் தாக்கம் குறித்து அரசாங்கத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் உள்ளூர் தேர்தல்களில் அதன் தாக்கத்தை எடுத்துக்காட்டுவதற்குமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. இது 2026 நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல்களை நோக்கி இஸ்லாமிய அரசியல் இயக்கங்களின் தாக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ இந்த அறிக்கை மூலம் இஸ்லாமிய அரசியல் இயக்கங்களின் தாக்கம் குறித்து அரசாங்கம் விழிப்புடன் இருப்பதாகவும் அதை எதிர்த்து நடவடிக்கை எடுக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கை பிரான்சில் இஸ்லாமிய அரசியல் மற்றும் அதன் தாக்கம் குறித்து ஒரு முக்கியமான விவாதத்தை தொடங்கியிருக்கிறது. மேலும் இது அரசாங்கத்தின் பாதுகாப்பு மற்றும் சமூக ஒற்றுமை குறித்த கொள்கைகளில் ஒரு முக்கியமான மாற்றத்தையும் குறித்து நிற்கின்றது. பிரான்சில் சிறுமிகள் மொட்டாக்கு புர்கா அணிவது தடை செய்யப்படவுள்ளது. பிரான்சின் முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அத்தால் தலைமையிலான குடியரசுத் தலைவரின் கட்சி 15 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு பொதுவழியில் மொட்டாக்கு புர்கா அணிவதை தடை செய்ய விரும்புகின்றது. மேலும் பெற்றோர்கள் தங்கள் சிறுமிகளை மொட்டாக்கு புர்கா அணிய வற்புறுத்தினால் அதற்கான தண்டனை விதிக்கும் சட்டத்தை உருவாக்கவும் விரும்புகின்றது. இந்த நடவடிக்கைகள் மத நம்பிக்கைகளின் கடுமையான நடைமுறைகளை எதிர்த்து சிறுமிகளின் சமத்துவம் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் எடுக்கப்படுகின்றன. மேலும் இஸ்லாமிய பிரிவினவாதத்தை எதிர்க்கும் சட்டம் என்ற இரண்டாவது சட்டத்தை கொண்டுவரவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவுகள் அரசாங்கத்தால் ஆணையிடப்பட்ட ஓர் அறிக்கை முஸ்லிம் சகோதரர்கள் அமைப்பு தேசிய ஒற்றுமைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக சுட்டிக்காட்டிய பின்னர் வெளிவந்துள்ளன. இந்த அறிக்கை நகராட்சி மட்டத்தில் கீழ்நிலை இஸ்லாமியத்தின் வளர்ச்சியை சுட்டிக்காட்டுகிறது. இந்த முன்மொழிவுகள் சிறுமிகளின் பாதுகாப்பு மற்றும் குடியரசின் மதிப்புகளை பாதுகாக்கும் நோக்கில் எடுக்கப்படுகின்றன என்று France நாட்டின் முன்னாள் பிரதமர் கபிரியேல் அத்தால் தெரிவித்துள்ளார்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லா குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. ஐரோப்பிய தூதுக்குழுவினர் மீது இஸ்ரேல் படைகள் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டுள்ளன. மேற்கு கரை நகரமான ஜெனினை சுற்றி பார்வையிட சென்ற ஐரோப்பிய மற்றும் மேற்கத்திய தூதர்களின் குழுவை நோக்கி இஸ்ரேலிய இராணுவம் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளது. தெற்கு பலஸ்தீன அதிகாரிகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் IDF அறிக்கையின்படி அவர்களின் படையினர் எச்சரிக்கை சூடு மேற்கொண்டனர் என்றும், மேலும் தூதர் குழு அங்கீகரிக்கப்பட்ட பாதையில் இருந்து விலகி இருந்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. மே 21 அன்று ஜெனின் முகாமின் நுழைவாயிலில் கூடியிருந்த ஐரோப்பிய ஒன்றிய தூதர் குழுவின் உறுப்பினர்கள் மீதே இஸ்ரேல் படையினர் துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டுள்ளனர். ஜெனினில் மனிதாபிமான நிலைமையை கண்காணிக்க தூதர்கள் அதிகாரப்பூர்வமாக சென்றிருந்தனர். இந்த குழுவில் சீனா, ஜப்பான், மெக்சிகோ மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் உட்பட France, ஸ்பெயின், இத்தாலி ஆகிய நாடுகளின் தூதுவர்களும் அடங்கியிருந்தனர். தூதர் குழு ஒன்று பார்வையிடும் பொழுது இஸ்ரேலிய படையினர் சுட்டதற்கு பல ஐரோப்பிய தலைநகரங்களில் இருந்து கண்டனங்கள் எழுந்துள்ளன. France Paris இல் உள்ள இஸ்ரேலிய தூதரை விளக்கம் கேட்க அழைக்கும் என்று பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சர் ஜான் நயல் பரோ தெரிவித்துள்ளார். எக்ஸ் சமூக ஊடக தளத்தில் ஒரு பதிவில் பரோ இந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
France, கனடா மற்றும் ஐக்கிய ராச்சியம் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் வெளியிட்ட கூட்டு அறிக்கையை ஹமாஸ் வரவேற்றுள்ளது. இந்த அறிக்கை காசா பகுதியில் இஸ்ரேல் அரசாங்கத்தின் முற்றுகை மற்றும் பட்டினி கொள்கைகளை எதிர்த்து அங்கு வாழும் மக்கள் மீதான இனப்படுகொலை மற்றும் இடப்பெயர்வு திட்டங்களை எதிர்த்து வெளியிடப்பட்டது. ஹமாஸ் தனது ஊடகங்களில் வெளியிட்ட அறிக்கையில் இஸ்ரேல் பிரதமர் நெட்டன்யாகுவை தீவிரவாதி என்று குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் இந்த நிலைப்பாடு சர்வதேச சட்டத்தின் கொள்கைகளுக்கு மரியாதையை மீட்டெடுப்பதற்கான முக்கியமான படியாகும் என்று கூறியுள்ளது. இஸ்ரேல் அரசாங்கம் இந்த கொள்கைகளை சீர்குலைக்க முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றது. இந்த அறிக்கை இஸ்ரேல் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை தடுப்பதற்கான நடைமுறை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி வருகிறது. மேலும் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் உலகின் பிற சுதந்திர நாடுகள் இஸ்ரேலின் தாக்குதல்களை நிறுத்துவதற்கும் அதன் தொடர்ச்சியான குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த கொடுங்கோல் அமைப்பை பொறுப்பு கூறுவதற்கும் தீவிர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.